புயல் அடிக்கிற மாதிரி நல்ல மழை பெய்திருக்குது. அது இலங்கையில் பெய்கிற மழைக்கு பாருங்க நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே வருது. என்ன
ප්ලේන් තියෙනවද?
YouTube channel එකේ නම
Jaffna Suthan. வணக்கம், யாழ்ப்பாணத்து சுதன். இப்போ எங்கே வந்துருக்குன்னு சொன்னால் Puttalam த்தில் இருக்கிற மழை பெய்ய போகுது கொஞ்ச நேரத்தில். தூறல் மழையாக தான் வரும். ஆனால் திடீரென்று இரவு நேரம் தான் நல்ல பிளத்த மழையாக வரும். இப்போ அந்த மழையால் வந்து இங்கே பெரிய குளங்கள் எல்லாம் நம்பி இருக்காம், ஆக்கள வீடுகளுக்குள்ளெல்லாம் வெள்ளம் போயிருக்காமன்னு சொல்லி சொன்னவ. இது வீடுகளை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. என்ன இது லேர்னர்ஸ் அனுராதபுரம் ரோட்டு. எங்கே போகிறார்? பெட்ரோல் அடிக்க. பெட்ரோல் ஸ்டேஷன் பாருங்க. ஒரு லிட்டர் 300 ரூபா. இந்த இடத்துக்குலாம் அந்த டேம் இருக்குது. அந்த அந்த மழை பெய்த தண்ணியெல்லாம் மூடுமே வெள்ளமா அப்படி.
ஹலோ ஹலோ,
இந்த பாருங்க ஒவ்வொருத்தர் வீடுகளை நல்ல வடிவாக இருக்கிறோம்.
ඔව් ඒකේ කස්ටමර් රටේ ඉන්නේ. ඔව්.
நல்ல ஒரு அமைதியான காட்டு பகுதி. ஆனாலும் வந்து அதுக்குள்ளே மக்கள் வாழினம், பரவாயில்லை. ரணவிகு
මට මොකුත් එව්ව නෑ. එව්වා ඒක හරියන්නේ නෑ කියලා අපේ මං කිව්වා අපේ තර්ඩ් පාටි තියෙනවනේ.
சிங்கள இன மக்கள் வந்து கூடுதலாக வசிக்கிற இடங்கள் இது.
ඒ ලියුම දාලා මේ ඒක අත්සන් කරලා දාන්න කිව්වා.
போலீஸ் ஸ்டேஷனோ.
චෙක් කරලා.
இந்த ரோட்டை பாருங்க, மழை வெள்ளம் போய் போய் எப்படி அடிச்சு போட்டு வந்து
මම දන්න විදිහට කිව්වා එහෙම නැත්නම් කමක් නෑ. එයා කලින් ලියුම් දෙකක් දෙන්න ලියුම් දෙකම වැරදි. ලියුම් දෙකක් දෙන්න ඊට පස්සේ
மயில் ஓடுது, மயில்.
ඔව් ඔව් අත්සන් කරලා යවන්න. එයා කලින් තියෙන්නේ.
காட்டு பகுதி.
මම ඊයේ පෙරේදා කතා කරා.
இதுக்குள்ள ஆக்கள் வரி
මෙයාට නෙමෙයි අයිතිකාරයාට. කෙලින්ම මං එහෙ ඉන්න එක්කෙනා කතා කරා. අයිතිකාරයා.
கொங்கிரீட் கல் விற்கிற வீடு. இங்கால விளையாடி கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கஜி தோட்டம், முழுக்க முழுக்க கஜி தோட்டம். சின்ன பிள்ளைகள் வந்து கிரிக்கெட் விளையாடினா பழைய காலத்து ஞாபகங்கள் வருது. பைப்பை வச்சு மல்லி மேல் இதோ தென்னந்தோப்பு நல்லா தான் இருக்கு இந்த இடங்கள். மயில் கத்துது இங்கேருந்து.
மாடு வருகுது. மாட்டை மேய்ச்சி கொண்டு ஒரு அக்கா வாரா. பாருங்க, ஒரு பொம்பளை மாடு வைக்கிறா. சிங்கள அம்மா. இந்த ரெண்டு அண்ணன் வருகினம். நாய் எல்லாம் கூட நிக்குது. வீட்டுக்கு வீடு நாய். காட்டுக்குள்ள ஒரு வீடு நல்லா இருக்கு. இதெல்லாம் தண்ணி ஒரு இடம். மழை பெய்தா நல்ல வெள்ளம். உளரிக்குள்ள எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மிக கூடுதலாக சிங்கள மக்கள்லாம் வசிக்கிறோம். வீடு எப்படி செய்து வச்சுக்காங்க. இதுதான் இதுக்கெல்லாம் கார் வந்தா காரை தான் நாங்கள் தள்ள வேணுங்கிறாங்க. ஆலமரத்தை ஒருத்தரும் போய் வரதா காணையில். கொங்கிரீட் ரோட்டை ரோட்டெல்லாம் அஞ்சு இஷ்டம் அஞ்சு ஓட்டு. இங்கே பாருங்க, அந்த வீடு நல்லா இருக்குது. குட்டி வீடு. கூடுதலாக சிங்கள மங்கள் என்னென்னா வீட்டை சின்னனா கட்டி போட்டு நிலப்பரப்பில் நிறைய மரங்களை வைக்கணும். இங்க ஒரு கஜு மரம், இந்த பெரிய கஜு மரம்.
தேக்கு தேக்கு மரம்.
ஆ தேக்க மரமோ?
தேக்கு மரம்.
சி அங்கால நின்ற உண்டு. அதில் நிறைய நிற்குது. இதான் குடியா வச்சுட்டு வந்திருக்கலாம். இதுக்குள்ள போலீஸ் வருவான் என்ன திடீரெண்டு வந்தா பாப்போம். அவங்களோட வீடுகளை பாருங்க, அப்படியா இருக்கிறதே தெரியாம இருக்கிறாங்க.
ஓ ஜானியம் மாறுது.
யானை வாரது இந்த பாருங்க, ஒரு யானை வந்துட்டு
யானைகள் குரங்குகள்
எல்லாம் குரங்கெல்லாம் ட்ரோனை கொண்டு வந்து எடுக்கணும் வேற மாதிரி இருக்கும். ஆனா என்ன பிரச்சனை?
பாவட்ட மடு பாவட்ட மடு.
ஆ பாவட்ட மடு மடுன்றது மன்னார்ல இருக்கு. அங்க அதே
இல்லை, இது வேறு.
இந்தா தெரியுது. அது இல்லை.
அது வந்து சீட் தான் வருது.
ஆ ஆ ஆ சீட்டு சீட்டு அப்படியே போக போக பள்ள காணிகள் என்ன.
அது சீட் தான். வேறு
இது ஏதோ கிளிநொச்சி முல்லத்தீவு வந்த காட்டு பகுதிகள் மாதிரி தான் இருக்கு பார்க்க. ஆனால் இங்கால சனம் இல்லை பாருங்க. உங்களுக்கு தோட்டங்கள்லாம் இருக்குது. இந்த யானைக்கு கம்பி வேலி போட்டு இங்கால என்ன விலை போகுது ஏக்கர் காணி
முதல் குறைதான் போனது.
கூட ஏற்றி விட்டு ஏற்றி விட்டாங்க.
மண் வளம் நல்லதானே, அதனால மண் வளம் நல்லதுதான்.
ஆ அன்மன் இந்த ஓடுது. குளத்தை கிண்டி விட்டுட்டு போட்டாங்க சும்மா போயில. பாருங்க தண்ணியோ இல்லை ஓட்டத்தை.
பாருங்க இந்த ரோட்டை. அந்த காலத்துல முல்லைத்தீவு உள் பக்கங்கள் எல்லாம் இருந்த ஞாபகங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே காடு காட்டை வட்டி உள்ளுக்கு ஆக்கள் வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறோம். சில பேர் வந்து பெனை மட்டை தென்னை மட்டைகளால் வரைஞ்சி கட்டினா, சில பேர் அதுக்கு கான்கிரீட் வீடு, வீட்டு திட்ட வீடு மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு வீடு, நல்ல பெரிய ஓட்டு வீடு. ஓடுங்க மலிவு போலயோ
கிட்டத்தானே கூடுதலாக அவங்க குளிர்மையாக இருக்கணுன்றதுக்காக.
இல்லை, இங்கே மலிவா இருக்கு ஓடு.
ஓ
இங்கே தானே செய்கிறது கூட பெரிய.
இங்கே இல்லை, வெண்ணத்தில் வேறு கிட்ட தானே, கிலாவத்து கிட்ட.
ஆ ஓ இது பல என்ன வாழைப்பழ மரம் மரம் இருக்குன்னா இங்கே அந்த வாழைப்பழம்னு சொல்லுவாங்க.
ஆ
ஓ கோழிப்பாம், கோழி பண்ணை. கோழி பண்ணைன்றதுல சுத்தி மதில் அடிச்சு வச்சுக்காங்க. ஏன்னா கோழி கலர் வந்துடுவினோம். இந்த கோழி கலர் கூடுதலா என்ன மிரணை பூனை. இப்போ தென்னந்தோப்புக்கு வந்து தென்னையெல்லாம் நட்டு வளருது. எத்தனை வருஷம் தென்னையா இருக்கும்?
ஏன்னா ஒரு 4-5 வருஷத்தால எல்லாம் காய்கள்.
7 வருஷம் தென்னை. பெரிய என்ன தென்னை என்ன?
ம்.
இங்க இதுதான் கோழி பண்ணை. விசிட்டர்ஸ் போய் பார்க்கலாமோ? விட மாட்டாங்க. பர்மிஷன் எடுக்குவான். யார்கிட்ட இது கோழி பண்ணை?
பிரைவேட் தான்.
ஆ
colombo அங்கால எங்களை பக்கம் இருக்கிறார்கள்.
ஓ ஓ
நாத்தம் பெருமை கோழி பண்ணை
ம் அதுதான் அந்த அந்த ஒரு மனம் அடிக்குது.
அங்கால பக்கம் சிட்டி ஏரியால செய்யல.
விட மாட்டாங்க என்ன? பெரிய பண்ணை போல என்ன துறந்து வளர்க்குறது, துறந்து விடுறது.
தான்.
புது பெரிய இடமா செய்து வச்சுக்கிறாங்க. உலகத்துக்கும் இருக்கு போல என்ன அங்கால. இங்கத்தே மதில் அமைப்பெல்லாம் வித்தியாசமா கட்டி வச்சுக்காங்க. கீழே தூண் நேரா போட்டு.
கீழே கான்கிரீட் அடிச்சேன்னா கீழே வெடிப்பு வரக்கூடாது.
ஓ இல்ல வளமையா அங்கெல்லாம் கொங்கிரீட் வந்து அப்படியே நேரா அடிச்சு விடுறது. உங்களை அந்த தூணம் அப்படியே நேரா இழுத்து விடுறாங்க. இதோ காட்டு பகுதி தான் பாருங்க. Puttalam த்துல இப்படி ஒரு இடமா வில்வத்தெல்லாம் இங்கால இல்லை இருக்கேண்ணா. எத்தனை ஏக்கர் கட்டிச்சு வச்சுக்க மாட்டேன் தென்னை மரம். நாங்களும் இப்போ போய் யானை வேற வேணுமா? நல்லா தான் இருக்கும் பாருங்க. இதான் உங்களுக்கு நீரோட காட்டுக்குள்ளுக்கும் இருக்கிறோம் பாருங்க மக்கள். அது என்னது மேல யானை கிடக்கிறதோ? சி புறா கூடு. சார் நல்லா செய்து வச்சுக்காங்க பாருங்க. இந்த வீடுகளை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இவையெல்லாம் எல்லாமே என்ன வேலை செய்கிறவங்க?
வேல் வந்து இந்த தோட்டங்கள் பார்க்கறது,
ம் தோட்டங்கள் பராமரிக்கிற ஆக்கள் இது அதுதான்.
பராமரிக்கிறது, மற்றது அவைகளுக்கு இருக்கு.
அவங்க அவைகளுக்கும் இருக்கும் தோட்டம்.
கூடுதலாக
சில பேர் அவைகளுக்கு வீடு காட்டி கொடுத்துருப்பீங்க, நான் பராமரிச்சு கொண்டிருக்கு
கூடுதலாக வந்து இங்கே அந்த தோட்டங்கள் தானே, அதை பார்க்கறது.
தோட்டங்கள்.
இனி இவங்களும் காணிகள் வந்து பெரிய காணிகள் தான்.
ஓ ஓ ஓ அதுலேயே
பெரிய காணிகளே ஏதாவது அவங்களுக்கு
புத்த கோயில் பாருங்க கட்டி கொண்டிருக்கேன். இங்கே எவருமே ஹெல்மெட் போடுற போல
வேலை. டிராஃபிக் போலீஸ் வேறு இருக்குது.
பயத்தில் வர மாட்டாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு. இதை பாருங்க புத்த கோயில் என்ன இதெல்லாம் கட்டி போட்டு மூடி வச்சுக்காங்க, நல்லா இருக்கு. இதெல்லாம் முதல் காடா இருந்த இடங்கள் என்ன தாத்தா வர.
ஓ
இதோ தென்னந்தோப்பு, அதுக்கு ஒரு குட்டி வீடு, அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆக்களை நியம் அப்படி வச்சுக்கிட்டோம்ல நான்.
ஓ இது வந்து இப்படி தான் ஏக்கர் கணக்கில் வாங்கி போட்டு தென்னை தோட்டம் வாங்கி போட்டு உள்ளுக்கு அதை பராமரிக்கிறதுக்கு ஏதாவது குடும்பத்தை இருத்தி விடுவாங்க.
ஓ அங்கேயும் அப்படி இருக்குது.
ஓ இருத்தி விட்டாங்கன்னா இனி அவங்க மாதம் மாதம் சம்பளம்.
இருக்குது மாசம் மாசம் அதுல தேங்காய் வர மாட்டோம். அடுத்த எல்லாட்ட வீட்லயும் ஒரு கஜு மரம் இருக்கும். இப்பதான் வீடு கட்டி கொண்டிருக்கணும் பாருங்க. இங்க பாருங்க தேங்காய் பிடுங்குறாரு. அதுக்கு நாய் உதவிக்கு வந்திருக்கு. முப்பத்தடியாலாம் பிடுங்குற வேணா இங்க வேலைக்கு போல அவர்
ஓ
பரவாயில்ல. வேன் வந்து ஏத்தி கொண்டு போவோமோ?
ஓ இது வாகனம் தோட்டம் இவ்வளவு சொல்ல தேங்காய் இவ்வளோன்னு சொல்லிட்டு விலை பேசி எங்களுக்கு அப்படியே வந்து ஆட்கள் வாங்குற ஆட்கள் இருக்காங்க.
வாகனம் அப்படியே கொடுத்துருவாங்க.
அவங்களே வாகனம் கொண்டு வந்து இவ்வளோன்னு சொல்லிட்டு.
ஆ இந்த பள்ளிக்கூடமோ? சிங்களம் பாசிப்பீங்களோ?
சிங்களம் கொஞ்சம் கொஞ்சம்.
எல்லாம் தென்னந்தோப்புக்கு இருக்கிற வீடுகள். எங்க வரையினும் இவரெல்லாம் அங்கே இருக்கணும்னு தெரியல. வண்டிக்கு அவங்க பண்ணி கொண்டு வரையினும். இந்த ஒரு ஐயா வர பாருங்க. இதுல இருந்து நாங்கள் திருப்பி அங்கே போகணும். ஒரே ஒரு வழி இது மட்டும்தானே. நான் இதுல இருந்து அப்படியே நான் மெயின் ரோடுக்கு போறாங்க. நிலம் அவசரங்கள் அப்படி இப்படி என்ன எதுவுமே இல்லை போல. இந்தா பாருங்க, இதுல ஒரு பாலம். அந்த பாலத்துக்குள்ளால தண்ணி ஓடுது. இதுக்குள்ள மீன் பிடிக்கிறவையோ தெரியல. இந்தா குளிக்கிறவையோ அது என்ன அது?
இதா பாருங்க கடை, குட்டி கடை வந்து சிங்களா கலண்ட அந்த கடையை பார்த்துட்டாங்களே, அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறோம். ஒரு ஓடை, நீரோடை. தாத்தா நிற்கிறார். இது அவன் வீடு போல.
ප්ලේන්ටි තියෙනවද? ප්ලේන්ටි දෙකක්.
பொண்ணை பத்திரம் என்ன
ගොඩ
இருப்போம்மா. நீங்கள்
අක්කා මොකද ඔය යන්නද?
இதான் கடை பாருங்க. ஐயே
ඉඳ. හ්ම්.
வேண்டி சீனி
අතන ප්ලේන්ටි. යන්න බෑද? එහෙනම් සුරංගනේ නැන්දත් එක්ක ඉන්න කඩේ.
யூடியூப்
සීනි අඩුව මැද.
අඩු.
ஃபோட்டோ எடுக்கலாம் தானே, வீடியோ எடுக்கலாம்.
වීඩියෝ ගත්තට කමක් නැහැ නේ.
කමන්නේ කමන්නේ.
நம்ம யாப்பனே இல்லை என்ன யூடியூப்
එහෙමද? ආ.
இங்கே பாருங்க இருக்கா. ஹாய் ஹாய் அழுதுதா. ஆ
එයාටත් ඒවට.
නම මොනවා නේම්?
එනුදි කියන්නේ.
ආ
එනුදි කියන්නේ.
வெக்கப்படுறா.
අපි යමු.
இவரான் கூட்டிகிட்டு வந்தார் அண்ணன்.
ආ ආ බොම්බ නම් බලන්නකෝ.
வெறும் யாழ்ப்பாணம் தானே? யாழ்ப்பாணம் இல்லை நீங்கள்? அக்கா
මේ පැන්ඩෝල් කාඩ් එක.
மீன் பிடிக்கிறதுக்கு வேலை பின்னிக்கணும் பாருங்க. மீன் பிடிக்க தானேண்ணா? ஃபிஷிங் பண்ண பாருங்க. என்ன குட்டி கடை. ஃப்ரெண்டி குடித்தது நல்லா இருந்தது. இங்கே நம்ம அக்கா மேர்
මොකද්ද ඔයගොල්ලන්ගේ YouTube channel එකේ නම?
Jaffna Suthan.
Jaffna Sudha.
Suthan. இப்போ இந்த கடையில் வந்து தேத்தனி குடிச்சினாங்க. சின்ன கடை தானே, ஆனால் காட்டுக்குள்ளுக்கு தான் இருக்குது. இவன் வீடு அங்காலே இருக்குது. அவங்க கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. இப்போ இவையோட கதைச்சு போட்டு இப்போ போக போகிறோம். Thanks Suthi.
වන්දන.
அது என்ன கடையா அது? பேச மாட்டாங்க என்ன? இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு குட்டி வீடு எப்படி கட்டி வச்சுருக்காங்க. இருக்கிற இடத்துல ஏதோ கொட்டில போட்டு இருந்துருவாங்களா? அந்த அக்கா வந்துட்டோம்.
ඉතින්
ஆ
කලිතරයි
ஓகே, நான் கழித்தரேன்.
වලිග.
ஓ வலிக்கிறமோ? மேட் போகுது பாருங்க. குளக்கட்டுன்னு சொல்லலாமே என்ன? குளக்கட்டு. இங்கே வந்துட்டோம் குளத்தடிக்கு. முதல்ல நிற்குது.
ඉතින්
ரெண்டா வீடியோ எடுக்கலாம். இங்கே பாருங்க, Puttalam த்தில் பனை மரம் வேற மாதிரியா. இன்னும் இன்றைக்கு பார்த்து மழை இல்லை.
இன்னும் கொஞ்சம் அங்கால போக நினைத்தான் வரும்.
ஏன் மழை? ஓ மழை வரப்போதானே. இதுல காட்டுக்குள்ள வாழினம் பாருங்க. எருமை மாடு பண்ண போய் பார்த்துக்கிட்டு வருவோமே. சிங்களாக்கள்ன்ற எருமை மாட்டு பண்ணை இருக்குமே. ஹெல்மெட் முள்ளு கம்பி. எருமை மாடு யோசிக்குது, வேண்டா அவன் எங்களை மாதிரி ரெண்டு பேர் வராங்க கேமரா கொண்டு. இந்த அதான் இந்த பாலெல்லாம் நல்லா தட்டிப்பா இருக்குது புல்லுவால்.
ඇයි අපි පොඩි මේ වීඩියෝ ටිකක් ගන්නද මේ? අවුල නෑ.
Thanks. இஞ்சால இவற்றியோ பண்ண கேளுங்க ஒயாகேன்.
මහත්තයාගේද?
ஓ சூப்பர். இந்த பாருங்க. ஹாய் வணக்கம். பாருங்க, எருமை மாட்டு பண்ணை அடிக்க வந்து நிற்கிறோம். விட்டா கடிச்சு போடும் போல. இங்கே எவ்வளோ அண்ணா 1 லிட்டர் பால் போகுது எருமை பால்? ஆ சும்மா கேளுங்க, இதால் என்ன செய்கிறவர்? ரெண்டு சிங்களத்தை கதை பெறும்.
මේක කිරි කීයට දෙන්නේ? ලීටර ගන්න නැද්ද?
ඉතින් දැන් ගන්න නෑ.
ஓ இது என்ன செய்கிறார்?
එතකොට இப்போ පාල් எடுக்கிறே இல்லையா?
எடுக்குது இல்லை. இப்போ இது என்னத்துக்கு பாவிக்கிறவ கூட?
இப்போ පාවිච්චි කරන්නේ
පැටව් දාන්න ඉන්නේ දැන්.
පෙටව දාන්න.
பெற்றவுதான்.
ඉරි අරන් ඉවරයි දැන් ඉන්නේ පැටව්.
பால் இழுத்து முடிஞ்சுதான். எத்தனை மாடு இருக்குது இல்லை?
இப்போ
තව ඉන්නවා.
கீயதை
තව ඉන්නවා හරක් හරක්.
அங்க
அங்காலையும் இருக்கான் கணக்கு. இப்போ அவங்க அந்த பாலுக்கு பாவிக்கிறையில இப்போ
குட்டி இதுக்குள்ளேயே போடுமோ?
கொட்டி போட்டு போட்டு
மழை வெள்ளம் வந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆட்டுக்கொட்டிலும் கூடயா? சூப்பர். அதே மாதிரி பார்த்து கொண்டு வருவோம்.
ஹலோ
பார்த்தீங்கன்னா இஞ்சால வந்து ஆட்டுக்கொட்டில், அதாவது பரண் அமைச்சு அடித்து வச்சுக்கணும். இந்த ஆட்டுக்கொட்டில் இந்த அமைப்பை பாருங்க. காட்டுக்குள் வாழும் சிங்களவர்கள். பரவாயில்லை, நல்லா இங்கே கீழே எல்லாம் புழுக்க, இந்த புழுக்கை அள்ளி அப்போ தோட்டத்துக்கு போடணும். உண்மையில் இவையெல்லாம் அந்த இயற்கை அந்த சொல்ல ஆர்கானிக், இவையெல்லாம் அந்த ஒரு வாழ்க்கையை வாழினோம். இந்த பழைய காலத்து கிராமத்து முறைகள் இப்போ அங்கே அதெல்லாம் காண கிடைக்காது. சரி, என்னடா ஐயோ கடுப்பாயிட்ட தலைவர் வீரம் இருக்குதோ பார்க்குற பார்வைய சோத்துக்கு அப்படி புத்தஞ்சிருக்கண்டு பாருங்க, எல்லாம் வள்ளும்பி ஓடிட்டுது. சரி, இப்போ நாங்கள் இதை பார்த்து நாங்களானே இப்போ போவோம். மங்காள மழை வர போகுது. சரியோ
තියෙන්නේ.
சரி, thank you ஐயா. யானை வேலி போட்டிருக்கேன். யானை வரும் இங்கால. இந்த பாருங்க, அபாயம் பண்ணி போட்டிருக்கேன். யானை வேலி வித்தியாசமாக போட்டிருக்காங்க. இதுக்குள்ள யார்ட்டையோ வீடு சூ இந்த இடம். யாரோ ஒருத்தருமே வாழையில பேய் வீடு மாதிரி கிடக்கு பாருங்க. இதற்கு பாம்புகளெல்லாம் குட்டி போட்டு குடும்பம் நடத்தி பெருகி இருக்கும். ஆளே இல்லாமல் போயிட்டு என்னத்துக்கான இப்படி விட்டுட்டு விட்டுட்டு போனோம்? அப்படி டவுனுக்கு போயிட்டோமே.
தானே யானைகள் அதுகள் வந்தால் கரண்ட் வருது இல்லை.
ஆ காடு யானை அந்த பயம். இந்த இடத்துக்கே மாக்கள் வாழிட்டோம். அதில் அண்ணனோட தூண்டில் போடுறார். வந்துட்டோம் அந்த குளத்தடிக்கு. தா பாருங்க, இல்லை தடியால் தூண்டில் போடுறார். சும்மா பொழுதுபோக்கு வந்திருக்கார், இவ்வளோ ஃபன் எடுக்கிறார் ஐயா அண்ணன். இந்த நம்பி குளிக்கவும் முடியாண்ணா. முதல்ல குட்டிகள் வந்து மெஞ்சி போடும். அந்த அண்ணன் ஒரு ஆள் பாருங்க, தூண்டில் போடுறார்.
குளிக்கலாம்.
என்ன இது முள்ளுக்குறாங்க?
இறங்கிட்டு
இது சும்மா போட்டிருக்கேன் நான் பாலம் மாதிரி. போய் பார்த்து கொண்டு வரலாமே அடியில். ஐயே அத்தனை எந்த புள்ளுவாங்க எந்த புள்ளுவாங்க? Thanks. மாலுதா? ஓ இந்த பாருங்க தண்ணி வருது. சரி, அங்கே அதுக்குள்ள விலையெல்லாம் வச்சிருக்கணும். நல்ல மழை. இது என்ன செய்யணும்னா அதுக்கும் இதுக்கும் குறுக்க வந்து விலையா கட்டி போட்டு போய் நீந்தி நீந்தி படிக்கணும். அங்கே தண்ணி ஒரு சத்தம் கேட்குது. மேலால போனால் பார்க்கலாம். பெய்த மழைக்கு பாருங்க, இலங்கையில் வந்து புயல் வெள்ளம். ஏண்டா புயல் அடிக்கிற மாதிரி நல்ல மழை பெய்து இருக்குது. அதுக்கு நல்ல வெள்ளம் போட்டிருக்குது. எங்கே போகுதுன்னு எப்படியோ போகுது காட்டு பகுதிகளுக்கு. அன்னைய ஒரு நாள் மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் போட்டால் மீன் நம்படையிலையா வந்து நல்ல பாய்ச்சல் வாய். இங்கே பாருங்க, அப்பா இது உண்மையில நல்லா இருக்கு இந்த இடம். நான் எதிர்பார்த்து வந்த இடம் தானே இது. வீடியோ எடுக்கணுமெண்டு. என்ன இங்கே குரங்குகள் அட்டகாசம் இருக்கும். திடீர்னு வந்து உங்களோட ஃபோனுக்கு மேலே பாஞ்சிடும். கவனமாக இருக்கணும். அப்படி சரி, நல்லா இருக்கு பாருங்க.
இல்லை பார்த்தீங்கன்னாண்டா ஒவ்வொரு ஒரு பறவைகளும் வந்து அவன் இரைகளை பிடிக்கிறதுக்காண்டி பறந்து கொண்டு இருக்குது. இதா ரெண்டு வான்கதவை மட்டும்தான் திறந்திருக்கணும். என்ன செய்யணும்? மீன் பிடிக்க போயிடும், மீன் பிடிக்க போயிடும் பாருங்க. எப்படி விலை போடுறாங்க? தண்ணி
ரெண்டு இதை
இதுக்கெல்லாம் முதல்ல வேற ஆகுனா இந்த தண்ணிக்கு குறைவு. அப்ப அவங்க இனி எப்போ விலையெடுத்து நாங்கள் எப்போ போடுறது பார்க்கறது இப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்க. நான் நினைக்க மழை தண்ணி கூட நின்று நின்று அப்படியே அழுகி போடும் போல நான் வேறு இருக்கு. இப்போ பாருங்க, மேலதான் நிற்கிறேன். இப்போ அந்த கரைக்கு போய் பார்ப்போம். இதைத்தான் திறந்து விடுறது. இதை திறந்து விட்டா சரி, கீழால அந்த இது உயர்த்தப்படும். இது புல்லு. இந்த கரையில போய் பார்ப்போம் இப்படி இருக்குமான்னு. இதா பாருங்க என்ன உதத்துல ஓடுது. இந்த இதுவும் அதுவும் தான் திறந்துருக்கணும். ரெண்டே ரெண்டு தான். உழுக்காலம் திறந்து விட்டா சரி, ஒரே அடியா ஓடிடும். அந்த வார வேகத்துக்கு புறங்கள் அது நிற்கும் கவனம். இலங்கையில பெய்கிற மழைக்கு பாருங்க நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே வருது. என்ன வேகத்துல உள்ளு இழுக்குதுன்னு பாருங்க. நீந்த.